Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண திருத்தம் இறுதி முடிவு குறித்து வெளியான அறிவிப்பு. சமுர்த்தி வேலை திட்டம் தொடர்பில் அரசாங்கத்தின் புதிய நடவடிக்கை. கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. சூடுபிடிக்கும் அரசியல் களம். தமிழரசு கட்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சியும் வலை. கொழும்பு புறநகர் பகுதியில் சிறுமி ஒருவர் மீது கொடூர தாக்குதல். சீரற்ற காலநிலை, 1,00,805 பேர் பாதிப்பு. 2500 புதிய ஆசிரியர் நியமனங்கள், கல்வி அமைச்சர் அறிவிப்பு. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. பெண்ணின் மோசடி அம்பலம், பொறி வைத்து பிடித்த போலீசார். களுத்துறையில் ஹோட்டல் பின்புறத்திலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான யோசனையை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைத்துள்ளது. இதேவேளை அது தொடர்பான யோசனையை மதிப்பீடு செய்து பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றதன் பின்னர் ஆணைக்குழு இறுதி முடிவை அறிவிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 0 தொடக்கம் 30 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 8 ரூபாவிலிருந்து 6 ரூபாவாக 2 ரூபாவினால் குறைக்குமாறு முன்மொழியப்பட்டுள்ளது. அத்துடன் 31 தொடக்கம் 60 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 20 ரூபாவிலிருந்து 9 ரூபாவாக 11 ரூபாவினாலும் குறைக்க முன்மொழிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 61 தொடக்கம் 90 அலகுகளுக்கு இடைப்பட்ட மாதாந்த கட்டணத்தை 18 ரூபாவாக அறவிடுமாறும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் தலையீடுகளாலும் பல்வேறு கோரிக்கைகளாலும் பின்னடைவை சந்தித்த சமுர்த்தி இயக்கத்தை புத்துயிர் பெற செய்ய அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை சமுர்த்தி வங்கியின் தலைமையக மற்றும் சமூக வங்கி முகாமையாளர்கள், சமுர்த்தி தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் சமுர்த்தி உத்தியோகத்தர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய திட்டமானது புதிய கிராமம் புதிய நாடு என்று பெயரிடப்பட்டுள்ளதுடன் சமுர்த்தி இயக்கத்தை புத்துயிர் பெறுவதற்கான தேசிய வேலை திட்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு 2500 புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை 3ஆம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்பன பேச்சு நடத்தியுள்ள நிலையில் விரைவில் அக்கட்சியுடன் ஐக்கிய தேசிய கட்சியும் பேச்சு நடத்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிறுபான்மையின கட்சிகளின் ஆதரவை திரட்டும் பொறுப்பு அக்கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்களான ரவி கருணாநாயக்கா, வஜிர அபிவர்தன உள்ளிட்டவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் தலைமையிலான குழு ஒன்றை விரைவில் தமிழரசு கட்சியுடன் பேச்சு நடத்துவார்கள் என தெரிய வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் முடிவை எடுத்துள்ள ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்தி பணிகளுக்கு தடங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக அது தொடர்பில் பகிரங்கமாக அறிவிக்காமல் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மீகொட பகுதியில் 9 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை இன்று இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இராணுவ அதிகாரி என்பதுடன் அவர் சிறுமியின் மாற்றான் தந்தை எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சிறுமி சந்தேக நபரின் பகையாளர்களுடன் உரையாடியமையை மறைத்தமையால் சிறுமி மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக மீகொட போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் அண்மையில் முல்லைத்தீவு மணலாறு வெலிஓயா பகுதியில் உள்ள வீடொன்றில் 4 வயது சிறுமியை கொடூரமாக தாக்கிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 27,288 குடும்பங்களைச் சேர்ந்த 1,00,805 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்த முகாமைத்துவ நிலையம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சீரற்ற காலநிலையினால் சப்ரகமு மாகாணமே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமு மாகாணத்தில் 15,971 குடும்பங்களைச் சேர்ந்த 60,680 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள தேசிய பாடசாலைகளுக்கு 2500 புதிய ஆசிரியர் நியமனங்களை ஜூலை 3ஆம் தேதி வழங்குவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். மாகாண ஆளுநர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அதன்படி ரசாயனவியல், பௌதிகவியல், உயிரியல், கணிதம், தொழில்நுட்பம், சர்வதேச மொழிகள் ஆகிய பாடங்களுக்கு 2100 ஆசிரியர் நியமனங்கள் வழங்கப்படவுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற ஆங்கில மொழி மூல உயர் டிப்ளோமா பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் 500 ஆசிரியர்களை நியமிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் நாளை வெள்ளிக்கிழமை மேல் சபரகமு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தோடு ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் கிலோமீட்டர் 40 தொடக்கம் 50 வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கம்பஹா ஜாயல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் போலி நாணயத்தாள் மற்றும் போலி ஆவணங்களுடன் பெண் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கம்பஹா ஜாயல பிரதேசத்தைச் சேர்ந்த 52 வயதுடைய பெண் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். களனி போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 5000 ரூபாய் போலி நாணயத்தாள், 11 ரப்பர் முத்திரைகள், போலி தேசிய அடையாள அட்டைகள், போலி சாரதி அனுமதி பத்திரங்கள் மற்றும் போலி கடவுச்சீட்டுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை வஸ்கடு பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு பின்புறத்தில் உள்ள கடற்கரை பகுதியிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டவர் 70 வயதுடையவர் என சந்தேகிக்கப்படுவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் இவர் தொடர்பில் எந்தவித தகவலும் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இவர் கபில நிற சட்டையை அணிந்திருந்ததாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.